ஆங்கிலேய ஆட்சியின் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் இந்திய மக்களிடையே, குறிப்பாக விவசாயிகள், பழங்குடியினர், முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்திய தாக்கங்களான கிளர்ச்சிகள் மற்றும் போராட்டங்கள் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மேலும் இது சமச்சீர் புத்தகத்தை அடிப்படையாக வைத்து டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும்படி அமைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் கிளர்ச்சிகள்: இண்டிகோ கலகம், பாப்னா கலகம், தக்கான கலகம், பஞ்சாப் விவசாயிகள் இயக்கம், சம்பரான் சத்தியாகிரகம், கேதா சத்தியாகிரகம், பார்த்தொலி சத்தியாகிரகம். பழங்குடியினர் புரட்சிகள்: கோல் கிளர்ச்சி, சந்தால் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி. முஸ்லிம்களின் இயக்கங்கள்: ஃபராசி இயக்கம், வாஹாபி கிளர்ச்சி, மாப்ளா கிளர்ச்சி. இவை அனைத்தும் ஆண்டு வரிசைப்படி கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்கலாம். இண்டிகோ கலகம் அல்லது அவுரி புரட்சி. இங்கிலாந்தில் தொழில் புரட்சி ஏற்பட்டதை தொடர்ந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியானது கச்சா பொருட்களான பருத்தி, சணல், பட்டு ஆகியவற்றை இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்து அந்த கச்சா பொருட்களிலிருந்து உற்பத்தி செய்த பொருட்களை மீண்டும் இந்திய சந்தையில் மலைபோல் குவித்து விற்பனை செய்தன. இந்த காலகட்டத்தில் அரசு கட்டுப்பாடற்ற சுதந்திர வணிகம் என்னும் கொள்கையை பின்பற்றியது. கச்சா பொருட்கள் கொள்முதல் செய்யும் இடமாக இந்தியா மாறியது. இங்கிலாந்தின் தொழிற்சாலைகளுக்கு தேவையான பயிர்களான அவுரி மற்றும் ஏனைய பயிர்களை பயிரிடும்படி இந்திய விவசாயிகள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். அவுரி அல்லது இண்டிகோ பயிர் நீல நிற சாயம் தயாரிக்க பயன்பட்டது. வங்காளத்தில் இருந்த ஐரோப்பியருக்கு சொந்தமான இந்திய நிலங்கள் இந்திய விவசாயிகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டு அதில் அவுரி சாகுபடி செய்யுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டனர். சாகுபடி செய்த அவுரியை சந்தை விலையை விட மிக குறைந்த விலைக்கு வாங்கினர். இதனால் விவசாயிகள் நிலவரி செலுத்த முடியாத நிலைமையும் வாழ்வாதாரம் பாதிப்படைந்து வறுமைக்கும் தள்ளப்பட்டனர். சாகுபடி செய்ய மறுத்தவர்களை கடத்துதல், கொள்ளையடித்தல், கசையடி கொடுத்தல், எரித்தல் போன்ற செயல்களில் பண்ணையாளர்கள் ஈடுபட்டனர். இதை எதிர்த்து அரசுக்கு மனு கொடுத்த போதும் அவர்கள் செவி மடுக்காததால் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு சரண் பிஸ்வாஸ் ஆகியோரால் வங்காளத்தில் உள்ள நாதியா மாவட்டத்தில் கலகங்கள் தொடங்கப்பட்டது. அது ஐரோப்பிய பண்ணையாளர்களால் அடக்கப்பட்டு கைவிடப்பட்டது. ஐரோப்பிய தொழிற்சாலைகள் எரிக்கப்பட்டன. கலகமானது வங்காளத்தின் வேறு இடங்களுக்கும் பரவியது. நிலைமையை அரசு கட்டுக்குள் கொண்டு வர ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் ஒரு அவுரி ஆணையத்தை அமைத்தது. அந்த ஆணையத்தின் பரிந்துரைப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டில் சட்டம் பாகம் ஆறினை அரசு உருவாக்கியது. வங்காளத்தில் இருந்த விவசாயிகள் அடக்குமுறைக்கு பயந்து பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் குடியேறினர். இந்து தேசபக்தன் என்ற செய்தித்தாள் இதை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. தீனபந்து மித்ரா என்பவர் நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதி வங்காள அவுரி சாகுபடியாளர்களின் துயரங்களை மக்கள் மற்றும் அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். பாப்னா கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு வரை. இது ஜமீன்தார்களுக்கு எதிரான விவசாயிகளின் எழுச்சியாகும். ஜமீன்தார்கள் விவசாயிகளிடமிருந்து சட்டத்திற்கு புறம்பாக அதிக வரி வசூலித்தனர். வாடகை செலுத்தவில்லை என்று சொல்லி விவசாயிகளை அடிக்கடி நிலத்திலிருந்து வெளியேற்றினர்.
நாளடைவில் ஜமீன்தார்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு புரட்சியில் ஈடுபட்டனர். இக்கலகம் வங்காளத்தின் பாப்னாவில் உள்ள யூசுப் சாஹி பர்கானாவில் கேசவ் சந்திர ராய் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஜமீன்தார்கள் மற்றும் காவல்துறையினரின் மீது மக்கள் சிறிய அளவில் வன்முறையிலும் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் வாயிலாக விவசாயிகள் சட்ட உரிமைகளை மேம்படுத்தினர். சங்கங்களை உருவாக்கி அமைதியான முறையில் எதிர்க்கும் ஆற்றலையும் வலிமையும் விழிப்புணர்வையும் வளர்த்து கொண்டனர். தக்கான கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு பூனா மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் ஒரு கலகத்தில் ஈடுபட்டனர். இது தக்கான கலகம் என்று அழைக்கப்பட்டது. இது உள்ளூர் வட்டிக்கடைக்காரர்களை எதிர்த்து நடத்திய புரட்சியாகும். பூனா மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் உள்ள வட்டிக்காரரின் சொத்துக்களை கைப்பற்றி அவரை கிராமத்திலிருந்து வெளியேற்றிய போது புரட்சி தொடங்கியது. இது முப்பத்தி மூன்று கிராமங்களுக்கு பரவியது. விவசாயிகள் வட்டிக்கடைக்காரர்களான மார்வாரி சகுகாரர்களின் சொத்துக்களை கொள்ளையடித்தனர். இந்த வட்டிக்கடைக்காரர்கள் காவலர்களின் உதவியை நாடிய போது போராட்டம் வன்முறையாக மாறியது. இராணுவம் வரவழைக்கப்பட்டு போராட்டம் கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த புரட்சியின் விளைவாக தக்கான விவசாயிகளின் மீட்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்டு விவசாயிகளின் குறைகள் களையப்பட்டன. பஞ்சாப் விவசாயிகளின் இயக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. வட்டிக்கடைக்காரர்களிடமிருந்து கடனை பெற்று கடனை திருப்பி தர முடியாத விவசாயிகள் வட்டிக்கடைக்காரர்களால் ஒடுக்கப்பட்டனர். இதை தடுக்கும் பொருட்டு விவசாயிகள் புரட்சியில் ஈடுபட்டனர். அரசானது பஞ்சாப் பகுதியில் புரட்சி நடப்பதை விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த பகுதியிலிருந்துதான் இராணுவத்திற்கு அதிகப்படியான ஆட்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு பஞ்சாப் நில உரிமை மாற்றுச் சட்டம் நிறைவேற்றப்பட்டு சோதனை முறையில் செயற்படுத்தப்பட்டது. பஞ்சாபில் இச்சட்டம் சிறப்பாக செயல்பட்டதால் இந்தியாவின் மற்ற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. இச்சட்டத்தின்படி பஞ்சாப் மக்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டனர். விவசாயிகள், சட்ட அங்கீகாரம் பெற்ற விவசாயிகள், வட்டிக்கடைக்காரர்கள் உட்பட மற்ற மக்கள். முதல் பிரிவு மக்களான விவசாயிகளிடமிருந்து மற்ற இரு பிரிவு மக்களும் நிலத்தை விற்க அல்லது அடமானம் வைக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. சம்பரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டு. பீகார் மாநிலத்தில் சம்பரான் என்ற இடத்தில் ஐரோப்பிய பண்ணையாளர்கள் சட்டத்திற்கு புறம்பான மற்றும் மனித தன்மையற்ற முறையில் மிகவும் நியாயமற்ற விலைக்கு அவுரி சாகுபடியை செய்தனர். சம்பரானில் இருந்த இந்திய விவசாயிகள் தங்கள் மொத்த நிலத்தில் இருபதில் மூன்று பங்கு மட்டும் அவுரி சாகுபடி செய்து அதனையும் ஐரோப்பிய தோட்டக்காரர்களுக்கு அவர்கள் நிர்ணயித்த விலைக்கே விற்க சம்பரான் தீன்கதியா என்ற நடைமுறையில் பிணைக்கப்பட்டிருந்தார்கள். இதன் மூலம் ஐரோப்பிய பண்ணையாளர்கள் இவர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கினர். இந்த விவசாயிகளின் பிரச்சனையை அறிந்து கொண்ட மகாத்மா காந்தி இவர்களுக்கு உதவ முன்வந்தார். சம்பரான் மாவட்டத்தில் உள்ளூர் தலைவர்களாக இருந்த ராஜேந்திர பிரசாத், மஜருல் ஷாக், ஆச்சாரிய கிருபாலினி, மகாதேவ தேசாய் போன்றோருடன் விரிவான விசாரணையை மேற்கொண்டார். காந்தியடிகளை இந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறுமாறு பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவரை கேட்டுக்கொண்டனர். ஆனால் அவர் அதை மறுத்ததோடு இதன் மூலம் வரும் விளைவை சந்திக்கப் போவதாகவும் கூறினார்.
காந்தியடிகளை உறுப்பினராக கொண்டு ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. இதன் மூலம் மக்களின் சிரமம் குழுவிடம் எடுத்துரைக்கப்பட்டது. அந்த அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டதில் ஐரோப்பிய வர்த்தகர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த விவசாயிகள் மீட்கப்பட்டனர். படிப்படியாக ஐரோப்பிய வர்த்தகர்கள் சம்பரானை விட்டு வெளியேறினர். கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் குஜராத்தின் கேதா மாவட்டத்தில் பஞ்சத்தின் காரணமாக விவசாயம் பொய்த்தது. அந்த ஆண்டு நில வருவாய் வசூலை ரத்து செய்யுமாறு ஆட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தனர். அரசின் பஞ்சகால விதிப்படி பயிர் விளைச்சலில் சராசரியாக இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாக இருந்தால் பயிரிடுவோர் முழு வரி ரத்துக்கு தகுதி பெறுவர். ஆனால் நிர்வாகத்தினர் இந்த விதியை அமுல்படுத்த மறுத்துவிட்டனர். முழு வரியையும் செலுத்தும்படி துன்புறுத்தினர். பிளேக் நோய், விலையேற்றம், பஞ்சம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இந்திய பணியாளர் சங்கம், அதாவது சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியா சொசைட்டியை அணுகினர். இதில் காந்தியடிகள் உறுப்பினராக இருந்தார். இந்திய பணியாளர் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கோபாலகிருஷ்ணன் கோகலே என்பவரால் நிறுவப்பட்டது. இது ஒரு மதச்சார்பற்ற அமைப்பு. இதன் தலைமையகம் பூனாவிலும் சென்னை, மும்பை, அலகாபாத் மற்றும் நாக்பூரில் இதன் கிளை அலுவலகங்களும் உள்ளன. ஏழை விவசாயிகளின் சார்பாக விதல்பாய் பட்டேலுடன் இணைந்து காந்தியடிகள் பணம் செலுத்துவதை நிறுத்தி அதிகாரத்திற்கு எதிராக சாகும் வரை போராட்டம் நடத்துமாறு அறிவுறுத்தினார். இளம் வழக்கறிஞராக இருந்த வல்லபாய் படேல் மற்றும் இந்துலால் நாயக்கும் இவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். போராட்டம் நடத்தியவர்களின் சொத்துக்களை எடுத்துக்கொள்வது, ஏலம் விடுவது போன்ற ஒடுக்குமுறைகளை அரசு முன்னெடுத்தது. பின் எந்த விவசாயியால் பணம் செலுத்த முடியுமோ அவர்களிடமிருந்து மட்டுமே வரியை வசூலிக்க வேண்டும் என்று அரசு நிர்வாகம் அறிவித்தது. இதனை அறிந்த காந்தியடிகள் போராட்டத்தை விலக்கிக் கொள்ள முடிவு செய்தார். பார்த்தோலி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அரசு நில வருவாயை முப்பது சதவீதமாக உயர்த்தியது. குஜராத்தில் உள்ள பார்த்தோலி விவசாயிகள் சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் தங்கள் எதிர்ப்பினை தெரியப்படுத்தினர். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி பனிரெண்டில் வரிகொடா இயக்கத்தை தொடங்கினர். பெண்களும் இவ்வியக்கத்தில் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வரி செலுத்த மறுத்த விவசாயிகள் நிலத்தை குறைந்த விலைக்கு விற்க ஆரம்பித்தனர். ஆனால் அரசுக்கு தர மறுத்துவிட்டனர். இருப்பினும் அரசு விவசாயிகளின் நிலங்களை கையகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சியில் நிலம் அனைத்தும் விவசாயிகளுக்கே திரும்பி தரப்பட்டது. கோல் கிளர்ச்சி. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் கீழ் அரசு வனங்கள் குறித்து நேரடியான தனி உரிமை வேண்டும் என்று கோரியது. இதனால் பழங்குடியினர் தங்களின் பெரும் பகுதியை இழந்தனர். விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர் முன்னெடுத்த கிளர்ச்சிகளில் ஒன்று கோல் கிளர்ச்சி ஆகும். ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி கோல் கிளர்ச்சி ஆகும். பிந்த்ராய் மற்றும் சிங்ராய் தலைமையில் நடந்தது. சோட்டா நாக்பூர் பகுதியின் அரசர் வரி வசூலிக்கும் பணியை வட்டிக்கு பணம் கொடுப்போரிடம் குத்தகைக்கு விட்டிருந்தார்.
கோல் மக்கள் அதிக வட்டிக்கு பணத்தை பெற்று வட்டி கொடுக்க முடியாத நிலைமையும் மற்றும் நிலத்தை விட்டு வெளியேற்றவும் பட்டனர். இது அவர்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியது. வெளியாட்களின் சொத்துக்கள் மீது கொள்ளையடித்தல், தாக்குதல் நடத்துதல் மற்றும் கலவரம் செய்தல் போன்ற செயல்களில் கோல் மக்கள் ஈடுபட்டனர். மேளங்களை முழங்கியும் அம்புகளை எய்தும் தங்களின் எச்சரிக்கை செய்திகளை கோல் பகுதிகளில் வாழ்ந்த வெளியாட்களுக்கு தெரியப்படுத்தினர். ஆங்கிலேய அரசு பெரிய அளவிலான வன்முறை மூலம் இந்த கிளர்ச்சியை அடக்கியது. சந்தால் கலகம். சந்தால் அல்லது மஞ்சி என்று அறியப்பட்ட பழங்குடியினர் வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய மாநிலங்களில் உள்ள பல்வேறு காட்டுப்பகுதிகளில் வாழ்ந்தனர். பின்னர் தாய் மண்ணிலிருந்து துரத்தப்பட்ட சந்தால்கள் பீகாரில் உள்ள ராஜ்மஹல் குன்றுகளை சுற்றியுள்ள பகுதியை விவசாயத்திற்கு தயார் செய்து அங்கே குடியேறினார்கள். அதை அவர்கள் டாமின் இ கோ, அதாவது சந்தால்களின் நிலம் என்று அழைத்தார்கள். அவர்களின் பிரதான தொழில் வேளாண்மை மற்றும் வேட்டையாடுதல். இந்த மக்களின் அறியாமையை பயன்படுத்தி கொண்ட சந்தால் அல்லாதோர், அதாவது நிலக்கிழார்கள், வட்டிக்கு பணம் தருவோர், சந்தால்களின் நிலங்களை அபகரித்து கொள்ள தொடங்கினர். இது அவர்கள் மத்தியில் கசப்பான உணர்வை ஏற்படுத்தியது. இத்துடன் உள்ளூர் காவல்துறையினராலும் அப்பகுதியில் ரயில் பாதை அமைப்பதில் ஈடுபட்ட ஆங்கிலேய அதிகாரிகளாலும் அடக்குமுறைக்குள்ளானார்கள். சந்தால் அல்லாதோரை டிக்குகள் என்று அழைத்தனர். இந்த டிக்குகளிடமிருந்து தங்கள் இழந்த பகுதியை மீட்கவும் தங்களுக்கென்று ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளவும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் வில்லும் அம்பும் ஏந்தி வெளிப்படையான கிளர்ச்சியை துவங்கினர். கிளர்ச்சியின் நோக்கம் என்று அவர்கள் குறிப்பிட்டது என்னவென்றால், தமது கிளர்ச்சி தம்மை ஒடுக்குபவர்களான ஜமீன்தார்கள், வட்டிக்கடைக்காரர்கள், அரசாங்கம் ஆகிய மூன்று தரப்பினரின் புனிதமற்ற கூட்டுக்கு எதிரானது என்று குறிப்பிட்டார்கள். மகேஷ்பூர் போரில் மஞ்சிகள் அல்லது சந்தால்களில் பெரும்பாலானோர் சிவப்பு நிற உடை அணிந்திருந்தார்கள். பின்னாட்களில் இது அதிகாரத்திற்கு உரிமை கேட்கும் அடையாள ஆடையாக மாறியது. சித்து மற்றும் கங்கு தலைமையின் கீழ் பத்தாயிரம் வீரர்கள் ஒன்று கூடினர். புரட்சியில் பெண்களும் இருந்தனர். கிளர்ச்சியாளர்களுடன் விவசாயிகளும் சேர்ந்து கொண்டனர். அனைவரும் சேர்ந்து சார்லஸ் மசேக் அவுரி தொழிற்சாலையை கொள்ளையடித்தார்கள். இதன் விளைவாக ஆங்கிலேயர் பக்கமிருந்து கடுமையான நடவடிக்கைகள் சந்தால் மக்களை நோக்கி எடுக்கப்பட்டது. இராணுவம் குவிக்கப்பட்டு பல சந்தால் கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. கிளர்ச்சியாளர்களில் பதினைந்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டனர். கலகம் அடக்கப்பட்ட பின்பு சந்தால் வசித்த பகுதியை சந்தால் பர்கானா என அரசு அறிவித்தது. முண்டா கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு உலுகுலன் கிளர்ச்சி அல்லது பெரிய கலகம் என்று அழைக்கப்படுகிறது. கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டக்கட்டி என்ற முறையில் முண்டா மக்கள் விவசாயம் செய்து வந்தனர். குண்டக்கட்டி என்றால் கூட்டுச் சொத்து என்று பொருள். நிலத்துக்கான தனி சொத்துரிமை மற்றும் வட்டிக்காரர்களின் ஊடுருவல் காரணமாக இம்முறை முற்றிலும் சிதைந்தது. தோட்ட வேலைக்கு வலுக்கட்டாயமாக பணியமர்த்தப்பட்டு அடிமைகளாக நடத்தப்பட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் முண்டா மக்களை நிலத்தை விட்டு வெளியேற்ற ஆரம்பித்தனர். இதை பழங்குடியின தலைவர்கள் பெரிதும் எதிர்த்தனர்.
பிர்சா முண்டா என்பவர் தன்னை கடவுளின் தூதர் என்று சொல்லி குறி சொல்லுவதன் மூலம் மக்களை ஒன்றிணைத்து இரவு கூட்டங்கள் நடத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் நாளில் புரட்சியை தொடங்கினார். நிறைய அலுவலர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிய முண்டா மக்கள் கொல்லப்பட்டனர். இறுதியாக இப்புரட்சி அடக்கப்பட்டு பிர்சா முண்டா கைது செய்யப்பட்டார். பிர்சா முண்டா சிறையில் உயிர் நீத்தார். பழங்குடியின தலைவராக அறியப்பட்ட பிர்சா முண்டா இன்றளவும் நாட்டுப்புற பாடல்களில் போற்றப்படுகிறார். முண்டா கிளர்ச்சிக்கு பின் அரசு பழங்குடியின நிலம் பற்றிய கொள்கையை வகுக்க துவங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவது தடுக்கப்பட்டது. ஃபராசி இயக்கம். ஹாஜி ஹரியத்துல்லா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் ஃபராசி இயக்கத்தை தொடங்கினார். இவர் மறைவிற்கு பின் இவரது மகன் டுடுமியான் இவ்வியக்கத்திற்கு தலைமையேற்றார். அவர் விவசாயிகளை வரி செலுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். பொதுமக்கள் அனைத்து நிலத்தையும் வளத்தையும் சரிசமமாக அனுபவிக்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் இது பிரபலமடைந்தது. சமத்துவத்தை வலியுறுத்திய டுடுமியான் நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தார். எனவே வாடகை வசூலிப்பது அல்லது வரி விதிப்பது ஆகியன இறைச்சட்டத்திற்கு எதிரானது என்றார். கிராம அமைப்புகளின் கட்டமைப்பு மூலமாக பெரும் எண்ணிக்கையிலான விவசாயிகள் ஒன்று திரண்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டில் டுடுமியான் மறைந்த பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவதில் நோவாமியன் என்பவரால் இவ்வியக்கம் புத்துணர்ச்சி பெற்றது. வாஹாபி கிளர்ச்சி. வாஹாபி கிளர்ச்சி ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் எதிராக துவங்கப்பட்டதாகும். வங்காளத்தில் பரசத் பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வாக்கில் தோன்றியது. இது இஸ்லாமிய மத போதகர் டிடுமீர் இவ்வியக்கத்திற்கு தலைமையேற்றார். ஜமீன்தாரி முறையால் ஒடுக்கப்பட்ட, குறிப்பாக இஸ்லாமிய விவசாயிகள் மத்தியில் செல்வாக்கு மிக்க நபராக இருந்தார். மாப்ளா கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. கேரளாவில் இருந்த மாப்ளா என்று அழைக்கப்பட்ட முஸ்லிம் விவசாயிகள் ஜென்மிஸ் என்று அழைக்கப்பட்ட இந்து ஜமீன்தார்களாலும் ஆங்கிலேய அரசாலும் சுரண்டப்பட்டனர். இதுவே மாப்ளா கிளர்ச்சிக்கு காரணமாகும். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மலபாரில் நடைபெற்ற மாநாட்டின் மூலம் விவசாயிகள் உத்வேகமடைந்தனர். இம்மாநாட்டில் நிலக்கிழார் மற்றும் குத்தகைதாரர்களுக்கு இடையே உள்ள உறவினை ஒழுங்குபடுத்த சட்டம் இயற்ற கோரிக்கை வைத்தது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெருமளவில் மாப்ளா விவசாயிகள் நிலக்கிழார்கள், ஜமீன்தார்கள் மற்றும் வட்டிக்கடைக்காரர்களுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். ஆரம்பத்தில் காவல் நிலையங்கள், பொது அலுவலகங்கள், செய்தி தொடர்பு சாதனங்கள், ஜமீன்தார்களின் வீடுகள், வட்டிக்கடைக்காரர்கள் போன்ற யாவரையும் தாக்கினர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் வாக்கில் அரசு இரக்கமின்றி மாப்ளா கிளர்ச்சியை அடக்கியது. அரசு தலையீட்டின் விளைவாக இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு மாப்ளா கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டனர். நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டனர்.